ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் அன்பு பக்தர்களே, நவம்பர் மாதம் நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் முக்கியமான கிரகங்கள் எல்லாம் பயிற்சி அடைஞ்சிருக்கு, மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக குரு பகவான், குரு வந்து கடகத்துக்கு வந்திருக்கிறார். நம்ம தனியாகவே பார்த்துட்டோம். குருவுடைய அந்த அதிச்சாரத்தை பற்றி நம்ம நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறோம், நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக சில ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம சேனல்லே நம்ம பேசியிருக்கோம். அப்போது இந்த நவம்பர் மாதம் குரு பகவான் கடகத்திற்கு வந்திருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே உச்சம் பெற்ற குரு. யாரெல்லாம் இந்த கடக ராசி இருக்காங்களோ, அதே போல் விருச்சக ராசி என்பவர்கள், மீன ராசி என்பவர்கள், இவங்களெல்லாம் ஒரு நல்ல துணிவு ஏற்படும். சிம்மத்தை கூட கொஞ்சம் நல்லது நடக்கும். இந்த ரெண்டு அஞ்சு ஒம்பது ஒன்று இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த நவம்பர் மாதம் முழுவதும் குரு பகவான் உச்சம். அதோடு மட்டுமல்ல, குரு சனி தொடர்பு, சனி புதன் தொடர்பு, சனி செவ்வாய் தொடர்பு, இதெல்லாம் திரிகோணங்களில் நவம்பர் மாதம் அற்புதமாக வேலை செய்யுது. பொதுவாக குருவும் சனியும் சேர்வாரே ஆனால் அது வந்து ஒரு நல்ல பண வரவுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப இப்போ எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கெல்லாம் நேற்றுலாம் ஒரு பாப்பா வந்து சொன்னாங்க, ட்ரேடிங் செய்து ரொம்ப ஏழ்மையான ஒரு ஒரு குழந்தை, முப்பது முப்பத்தி நாலு வயசு தான் ஆகுது, பெண் கல்யாணம் ஆகிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது. ஆனாலுமே கூட ட்ரேடிங்கில் ஒரு அறுபது லட்சம் ரூபாய் மிஸ் பண்ணிட்டாங்க. Not one or two rupees. வீட்டுக்கு தெரியாது சார், கணவருக்கு தெரிஞ்சதுன்னா நாங்கள் அடித்து வெளியில் துரத்துருவாங்க, அம்மா வீட்டில் யாரும் கிடையாது. ட்ரேடிங்கில் எவ்வளோ விட்டுட்டாங்க? அறுபது லட்சம் ரூபாய். இன்றைக்கி கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும். அழகாக அக்கௌண்ட்டு ஜீரோவில் வந்து முடிஞ்சு போச்சு. அழுதுனே வந்து நிற்குது அது. அப்போ அந்த மாதிரி யாரெல்லாம் கையில் பணங்காசு இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ, நீங்கள் யாராக எந்த ராசியாக இருங்க, எந்த லக்னமாக இருங்க, அந்த மாதிரி ஜீரோவில் வந்து நிற்கக்கூடியவர்கள், அது ட்ரேடிங்காக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸில் எல்லாத்தையும் விட்டுட்டேன், இல்லை ஆன்லைன் கேமில் விட்டுட்டேன், அல்லது மெயினாக ஜாபு போயிடுத்து, ஜாபு போகிற மாதிரி இருக்குது, அடுத்தடுத்தது கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, கடன் தான் சாமி அதிகமாக வளர்ந்து போச்சு, எப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ள ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன். ஒருத்தர் சொல்கிறார், ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன் ஆகிடுச்சு சாமி. எப்படியா என்ன பண்ண முடியும்? ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா வீடு ஏதாவது வாங்கினீங்களா, வண்டி கார் வாங்க, ஒன்றுமே வாங்கலை.
கடன் எப்படி வளர்ந்ததுன்னு அவருக்கு தெரியல. அப்போ ப்ளஸ்ஸில் இருக்கிறவங்க மைனஸில் வந்து ஜீரோவில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் லோன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி தகைச்சு போய் நிற்கிறது. இதெல்லாம் காலத்தின் கொடுமை, கால நேரம் சரியில்லாமல் இருக்கிறது தான் காரணம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் உலகம் முழுவதும் சில பேருக்கு இந்த மாதிரி பண கஷ்டங்களாக இருக்கலாம், ஒரு சிலர் வேறு ஏதேனும் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கலாம், வேறு ஏதேனும் பிரச்சனைகளை உள்ளே போய் மாட்டிக்கலாம், வெளியே வர முடியாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கலாம், வீட்டுக்கு தெரியாமல் இருக்கலாம். சில பேர்லாம் வீட்டுக்கு வேலை போனது வீட்டில் சொல்ல மாட்டாங்க. சில பேர் வெளியில் பிரச்சனை இருக்கும், அது வீட்டில் சொல்லியிருக்க மாட்டாங்க. வம்பு வழக்குகள் இருக்கும், போலீஸ் கேஸ் இருக்கும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறீர்களோ, ஜீரோவில் வந்துட்டு சாமி நிறைய மைனஸில் போய்கிட்டு இருக்கு, கடன் அதிகமாகிடுச்சு, இதுக்கெல்லாம் இந்த சனி குரு தொடர்புன்னு ஒரு காம்பினேஷன் பார்த்தா இந்த நவம்பர் மாதம் அது நடக்குது. இந்த சனி குரு காம்பினேஷன் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அப்போ இது வந்து ஒரு அடிமைத்தனம், ஒரு அடிபணிஞ்சு கீழே யாரெல்லாம் பணிவாக குனிஞ்சு அடிமைத்தனமாக வேலை செய்கிறாங்களோ, இதெல்லாம் நான் ஜாதகம் பார்க்கும்போது என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்வது உண்டு, என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்வது உண்டு, கொஞ்சம் நேரம் நான் நேரம் காலம் கண்ட்ரோலாக இருங்க, ஒருத்தர் கீழ்ப்படிஞ்சு வேலை செய்யுங்க, அடிமை தொழில் செய்யுங்க, இதெல்லாம் இதுதான் பரிகாரமே. இதையும் ரொம்ப மிதமிஞ்சி போனால் வேறு வழியே இல்லைன்னா தான் அப்புறம் அவனுக்கு பரிகாரம். அப்போ இந்த குரு சனி தொடர்பு ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம், நல்ல பண வரவு வரக்கூடிய காலம். அப்படி இல்லைன்னா ஜீரோவில் இருக்கிறவங்க நீங்கள் கிரெடிட்க்கு உங்களுக்கு வந்து பணவரவு லாபம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்குது. அப்போ இந்த காம்பினேஷன்ஸ் வச்சு இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் மகர ராசி அன்பர்களே எப்பேற்பட்ட கஷ்டங்களும் நிவர்த்தியாகக்கூடிய மாதம். ஏன்னா ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் எவ்வளோ துன்பத்தில் இருக்கிறீங்க, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறீங்க. ஒரு சில மகர ராசி அன்பர்கள் எல்லாம் குறிப்பாக பெண்கள், வேலைக்கு செல்ல செல்லக்கூடிய வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், அல்லது பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அல்லது ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குடும்ப பெண்கள், அவங்களுக்கு குடும்பத்தில், வேலை செய்கிற இடத்துல, சொசைட்டியில், வெளியில் பழகக்கூடிய இடங்களில், குடுக்கல் வாங்கல்ல அவங்க நிறைய சிரமங்களை அனுபவித்து வருகிறார்கள் மகர ராசி அன்பர்கள். அல்லது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மெயினாக டிரான்சாக்ஷன் விஷயத்தில் பணங்காசு கொடுக்கல் வாங்கல்ல ரொட்டேஷன் பண்ணுறது, கடன் அதிகரிப்பது. நிறைய பேர்கிட்ட பத்து பேர்கிட்ட அவங்க வந்து பைசாவை வாங்கி கடன் படுவது, எல்லாத்தையும் லாஸ் பண்ணி இருப்பது, இழந்திருப்பது. இப்படியாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகரித்திருக்குமே ஆனால், அல்லது நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்ட சாமி எல்லாமே எனக்கு வந்து பைசா லாஸ் ஆகிடுச்சு, ஒரு ஒரு லட்ச ரூபாய் தான் நான் கடன் வாங்கினேன், இன்றைக்கி பதினெட்டு லட்ச ரூபாய் அதை அடைக்கிறதுக்கு அதை வாங்கி, அதை அடைக்கிறதுக்கு இதை வாங்கி, இப்படி ஒரு பதிமூணு லட்ச ரூபாய்க்கிட்ட இப்போ நான் கடன் இருக்கேன். ஆனால் நான் வாங்கின கடன் ஒரு லட்ச ரூபாய் தான். அப்போ இந்த மாதிரியெல்லாம் கடன் வளர்ச்சி அடைவது, கடன் அதிகரிப்பது. அப்போ அந்த மாதிரியெல்லாம் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அது தொழில் சம்பந்தமாக இருந்தாலும் சரிதான், அல்லது குடும்பம் சம்பந்தமாக இருந்தாலும் சரிதான், வீட்டுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய கடன்கள் சில இடங்கள்ல அது சிக்கலில் போய் மாட்டியிருப்பாங்க. வெளியில் வர முடியாத, வெளியில் சொல்ல முடியாத ஒரு சிக்கல்களில் போய் மாட்டியிருப்பாங்க. நாலு பேருக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கும். அப்போ மகர ராசி அன்பர்கள்னு சொல்லிட்டாலே இந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. அதே போலத்தான் தொழில் அமைப்புகள், பிஸ்னஸ், அங்கே அதில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள், மெயினாக பிஸ்னஸில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள், அப்போது அதில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது கூட கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்களை, இந்த நவம்பர் மாதம் சரியாகும். அப்போ தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும், பிஸ்னஸ் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், ரொட்டேஷன்ஸ் அதிகரிக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்குமே ஆனால் லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது மகர ராசி அன்பர்களே. உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, மெயினாக தொழில் அமைப்புகளில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், நிறைய மகர ராசியில் வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து எனக்கு மலேசியா, சிங்கப்பூர், துபாய், யுஏஇ, அதே போல் நைஜீரியா, நைஜீரியாவில் கூட நம்ம ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அதே போல் சவுத் ஆஃப்ரிக்கா. அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய இடங்களில் நிறைய நம்முடைய தமிழர்கள் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, தொழில் அமைப்புகள் வச்சுருக்காங்க, கடை வச்சு நடத்த, ஜெர்மன், ரஷ்யா, அங்கெல்லாம் இப்போ சில பேர் சூப்பர் மார்க்கெட் வச்சு நடத்துகிறாங்கிறாங்க, சில பேர் வந்து ஷாப்ஸ் வச்சு நடத்துகிறாங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்துகிறாங்க. அப்போ உள்நாடுகளாகட்டும் வெளிநாடுகளாகட்டும் ஐடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஐடியில் ஒரு பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஐடி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஹைதராபாத்தில் ஹார்ட் ஆஃப் the city ஒரு ஐடி பார்க்கு, ஒரு பதினோரு மாடி கட்டிடம், கிட்டத்தட்ட ஒரு நூ நூ ஒரு நூற்றம்பது அடி, ஒரு நூறு அடி, அந்த மாதிரி ஒரு பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு ஃப்ளோருக்கு ஐ பெரிய ஐடி பார்க். அதில் தொடர்ந்து அடுத்தடுத்து அங்கே வேலைக்கு வரக்கூடியவர்கள் குறிப்பிட்ட ஒரு ஃப்ளோருக்கு மட்டும் டிஸ்டர்பன்ஸ் அதிகமாகவே இருந்தது. கதவு சாண தானாக சாத்திக்கிறது, ராத்திரி ஆனால் ஏதாவது நைட் ஷிஃப்ட்டில் சத்தம் கேட்குறது, சி ரெஸ்ட் ரூம் போகிறதெல்லாம் வந்து பொம்பளை பசங்க, ஆம்பளை பசங்க, ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே ஏதோ சம்திங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு நமக்கு கால் பண்ணாங்க. சாமி இந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பதினோரு மாட்டி இது வந்து எட்டாவது ஃப்ளோரில் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்தது. சரி, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நம்ம அங்கே கிளம்பி போகிறோம், ஏர்போர்ட் போயிட்டு கீழே நம்ம கார் வச்சு பிக்கப் பண்ணிட்டு போகிறாங்க. ஒரே ஒரு செகண்ட் கம்பெனி கிட்ட நியர்பை போய்ட்டு ஒரே பை செகண்டு தான், மார்னிங் டைமு கொஞ்சம் ஏமாந்துருந்தால் நம்மளை தட்டி தூக்கிட்டு இருக்கோம் அந்த ஆத்மா. அப்போ அந்த மாதிரியான ஒரு வண்டி கிராஸ், ஒரு ஒரு ஒரே ஒரு லைட்டு மட்டும் இருக்குது, டூ வீலர் தான் வருதுன்னு நினச்சி போனால் கிட்ட வந்து பார்த்தா பெரிய லாரி, ஒரு லைட் எரியல. அப்போ இந்த மாதிரியெல்லாம் மறைமுகமான பிரச்சனைகள், பிளாக் மேஜிக்ஸ். அப்போ நம்ம இடத்துல அந்த வாராகி இருக்க போயிட்டு, இந்த இறை சக்தி இருக்க போயிட்டு நம்மளையே அதை அசைச்சு பார்த்துடுத்து, புரியுதுங்களா? அப்போ மகர ராசிக்கு, சாதாரண மகர ராசி என்பவர்களுக்கு எவ்வளோ ட்ரபுள் கொடுக்கும், அதுவும் அந்த செய்வினை கோளாறுகள், செய்வினை பிரச்சனைகள்லாம் எவ்வளோ ட்ரபுளை கொடுக்கும், எவ்வளோ ஆட்டி படைக்கும், யோசிச்சு பாருங்கள். அப்போ அந்த மாதிரிலாம் செய்வினை கோளாறுகள், செய்வினை பிரச்சனைகள், மெயினாக தொழிலில் வரக்கூடிய பிரச்சனைகளை அதிகம் சந்திக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த மாதிரிலாம் இதனும் பிளாக் மேஜிக் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை இனம் புரியாத பிரச்சனைகள், விடை தெரியாத பிரச்சனைகள், காரணம் தெரியாத பிரச்சனைகள் அதெல்லாம் உங்களுக்கு இருக்குமே. ஆனால் அது மனசில் ஒரு சில சந்தேகங்கள், மனசில் பயம், மனசில் சில சந்தேகம் இருப்பது, இது இப்படி இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இருப்பது, அல்லது மனசில் தேவையில்லாத பயம் இருப்பது, கலகம், டிப்ரெஷன்ஸு, ஹெல்த் இஷ்யூஸ், உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள், இதெல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. இந்த நவம்பர் மாதம் அது சரியாகும். நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டாக சாமி, எனக்கு நீங்கள் அப்படியே இருக்குது, எங்கள் வீட்டில் அந்த மாதிரி இருக்குது, எங்கள் ஆஃபீஸில் அந்த மாதிரி இருக்குது, அல்லது அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் சொன்னீங்களே அது அப்படியே எனக்கு புரிந்துது, அல்லது என் பிஸ்னஸ் இப்படி தான் சாமி இருக்குது, டிரான்சாக்ஷனை நான் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டேன், அல்லது என்னால் ஒரு பிரச்சனை சாமி என்னால் வெளியில் சொல்ல முடியாது, நான் உங்கள்கிட்ட மட்டும் சொல்கிறேன், இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரியாகக்கூடிய காலம். அப்படியே உங்களுக்கு அது ஹெல்ப் வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது எனக்கு மேட்ச் ஆகுது சாமி, எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது, அதே மாதிரி தான் இருக்குது, எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது அதுக்கு ஒரு நல்ல தீர்வு நம்மளால் தீர்மானிக்கப்படும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.